Hi friends, welcome to Yashikar. இது ஒரு ஃபேக் நியூஸாங்க. என்ன யார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். நம்மளோட டெல்னா டேவிஸ் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அன்பேவா சீரியலில் ரொம்பவே சூப்பராக நடித்த ஒரு நடிகை சடனாக வந்து அந்த சீரியலை விட்டு விலகுனாங்க. இது வந்து ஒரு சில இடங்களில் தவறான ஒரு புரிதலோட தவறான விஷயங்களாகவும் போயிட்டே இருக்குது. அதை பற்றி ரீசெண்டாக ஒரு யூடியூப் சேனல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யார் அவங்க அப்படின்னா தமிழ் சினிமேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல். என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அன்பேவா சீரியலை விட்டு நம்மளோட டெல்னா வந்து விலகுனதுக்கு காரணம் வந்து ப்ரொடக்ஷனுக்கும் டெல்னாவுக்கும் ஏற்பட்ட ஒரு மனக்கசப்பு, அதாவது ஒரு ப்ராப்ளம். அதனால தான் வந்து அவங்க சீரியலை விட்டு விலகிட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு கதைக்களம் இல்லை, அதனால தான் வந்து சீரியலை விட்டு விலகுனதுக்கு ரீசன் அப்படின்ற மாதிரி நிறைய உளறி வச்சுருந்தாங்க அந்த வீடியோவில். ஆக்சுவலாக அதை டெல்னாவும் பார்த்துருக்காங்க போல இருக்குது. அதை பற்றி அவங்களோட இன்ஸ்டாகிராமில் வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இது ஒரு ஃபேக் நியூஸ், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கலை, என்னோடய கேரக்டருக்கு நல்லாவே வரவேற்பு இருந்துச்சு, நல்ல ஒரு ஸ்கோப்பும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதுவும் எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, இவங்களோட கதாபாத்திரம் வந்து டோட்டலாக இவங்க ரியல் லைஃப்க்கும் அந்த கேரக்டருக்கும் டோட்டல் வித்தியாசமாக இருந்துச்சு, அதனால தான் விலகுனாங்க அப்படி இப்படின்னு உளறியிருந்தாங்க. ப்ரொடக்ஷனோட ப்ராப்ளம்னு அவங்களே சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, சரிகமா ப்ரொடக்ஷன்லேயே இன்னொரு சீரியலும் கமிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ப்ரொடக்ஷனோட ப்ராப்ளம்னா எப்படிம்மா அடுத்த சீரியலும் அதுலேயே கமிட் ஆவாங்க? இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணும்போது வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த நியூஸை வந்து ஷேர் பண்ணுங்கள், சும்மா ஏதாவது ஒன்று போடாதீங்க அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னை வந்து புரிஞ்சுக்கிட்டதுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப பெரிய ஒரு நன்றி அப்படின்னு சொல்லி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அஃபிஷியலாக வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது 100% ஃபேக்கான ஒரு நியூஸ் அப்படிங்கிறதையும் டெல்னா வந்து அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவை டெலீட் பண்ண சொல்லியும் அவங்க வந்து பண்ணவே இல்லை, அதை அப்படியே வந்து போட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ வரைக்குமே ஷேர் ஆகிட்டு தான் இருக்குது. இது வந்து 1 வீக் ஆகிடுச்சு டெல்னா ஷேர் பண்ணி. ஆக்சுவலாக நான் சரி டெலீட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா அப்படியே தான் இருக்குது அந்த வீடியோ. ரிப்போர்ட் this channel அப்படின்னு சொல்லி டெல்னா வந்து அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க அந்த வீடியோவை.